ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோ உள்ள விடுமுறை நாளான இன்னைக்கு கூலி திரைப்படத்தோட அட்வான்ஸ் புக்கிங் வசூல் அதிகரித்திருக்குது. அதாவது கூலி திரைப்படம் 17வது நாளான இன்னைக்கு தமிழகம் மற்றும் கர்நாடகாவில் இந்த நேரம் முடிவுபடி அட்வான்ஸ் புக்கிங் மூலம் இதுவரையும் எவ்வளோ டிக்கெட் விற்பனை இருக்குது, அதன் மூலம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் இதுவரையும் எவ்வளோ ஷோ போகிறது உறுதியாக இருக்குது அப்படின்றதையும் இந்த ஒரு வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஸோ கூலி திரைப்படம் வெளியாகி இன்னையோட 17 நாட்கள் வந்து ஆகுது. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன, படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லை அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, முதலாவதாக கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா கூலி திரைப்படம் 17வது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் 3446 டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. 81 ஷோ போகிறது உறுதியாக இருக்குது. அதன் மூலம் 7,80,000 வரை கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரம் முடிவுபடி 700 ஷோ போகிறது உறுதியாக இருக்குது. 49,455 டிக்கெட் வந்து விற்பனையாக இருக்குது. இதன் மூலம் 69,30,000 வரை தமிழகத்தில் இந்த நேரம் முடிவுப்படி 17வது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் கூலி திரைப்படம் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ அடுத்த வீடியோவில் 16 நாள் முடிவில் இதுவரையும் உலகம் முழுவதும், அதாவது தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா என வேர்ல்டு வைடாக இதுவரையும் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றக்கான வீடியோ அடுத்து வரும். இதையெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஓகே அன்பா, thank you.